ஏய், நிறுத்து நிறுத்து நிறுத்தியா? நிறுத்தல. ஹலோ, நான் வேற தான் பேசுறேன், சொல்லுல. என்னல சொல்ற? எந்த இடத்துல?
நம்ம சரக்கெல்லாம் சரியான நேரத்துக்கு போய் சேர்ற மாதிரி கரெக்டா பார்த்து அனுப்பிச்சு வை போ.
சரிங்கண்ணே.
என்ன வீரா?
அண்ணா, நம்ம லாரியில போன சரக்கெல்லாம் பிடிச்சாங்கண்ணே.
யாரா?
சவுத் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர்ண்ணே.
அடங்க மாட்டான் போல் இருக்கவன். நம்ம குடைச்சல் கொடுக்கறதே அவனுக்கு வேலையா போச்சு. சரி, நீ போய் இந்த கோபால வர சொல்லு போ.
சரிங்கண்ணே. அட நீங்க வேற சார், என்னமோ சரக்கை பிடிச்சி கொடுத்தா ஜனாதிபதி அவார்டு கொடுக்க போறாங்களா? இல்ல கோட்டை தான் அரெஸ்ட் பண்ணிட்டா வெளியில வராம தான் போயிடுவாரா? கஷ்டப்பட்டு புடிச்சிட்டீங்க, காசை வாங்கிட்டு விடுவீங்களா?
என்ன மேடையில பேசுற மாதிரி மணிக்கணக்கா பேசிட்டு இருக்க? இன்னும் ஒரு 5 நிமிஷம் பேசுனேன்னு வையே, உன் மேலேயே ஒரு கேஸை புக் பண்ணி உள்ள தள்ளிடுவேன். கிளம்பியா? கிளம்பு. என்னையா முறைக்கிற? கிளம்பு.
உங்களுக்கு எல்லாம் சொன்னா புரியாத. ஆனா பேசி பார்த்தா சரி வர மாட்டேங்கிறா. இவ அடங்குற மாதிரி தெரியலண்ணே.
சரி சரி, அதை விடு, நான் பாத்துக்கிறேன். ஏதோ அரசாங்க அதிகாரியாச்சே பேசி பார்த்தாக்கா ரொம்பவும் அதிகாரம் பண்றானா? இந்த துரப்பாண்டி யாருன்னு அவன் தெரிஞ்சுக்குவான். வணக்கம் தலைவரே.
வாயா துரைப்பாண்டி, எப்படியா இருக்க?
நல்லா இருக்கேன் தலைவரே.
உட்காரியா. என்ன காலகாலத்திலே வந்திருக்க? காபி பீ குடிக்காயா?
காப்பி குடிக்கிறதுக்கு தான் இவ்வளவு தூரம் வருவானா தலைவரே? அந்த இளவெடுத்த பைய நம்ம சரக்கை பிடிச்சி வச்சுக்கிட்டு ஜவுடால் பேசிக்கிட்டு இருக்கான் தலைவரே.
ம்.
நீங்க என்னடானா காப்பி குடிக்கிறியா கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிய.
ஏயா, கடத்தல் பொருளை பிடிக்க வேண்டாம்னு ஒரு சட்டத்தை போட்டுருமாய்யா?
காமெடி பண்ணாதீங்க தலைவரே.
கடத்தல் பொருளா பிடிக்கதாயா செய்வான், பிடிபடாம எப்படி தொழில் பண்ணுறதை நீதாயா தெரிஞ்சுக்கணும்.
என்னத்தை தெரிஞ்சு வச்சுக்கிறது தலைவரே? தரையில போனாலும் பிடிக்கிறான், தண்ணியில போனாலும் பிடிக்கிறான். இந்த நாசமா போனவன் இருக்கிற வரையில நாம நிம்மதியா தொழில் பண்ண முடியாது தலைவரே.
சரியா, என்ன செய்யலாம் நீயே சொல்லியா?
வேற என்ன, அவனை வெளியூருக்கு தூக்கி மாத்தணும் தலைவரே.
சரியா, மாத்திரலாம் அவனை. வர்றவனும் அதே மாதிரி இருந்தா என்ன செய்யறது?
எவனோ ஒருவனை எதுக்கு தலைவரே கொண்டு வரணும்? நம்ம சேகர் இருக்கான்ல, அவனை கொண்டு வந்துருவோம்.
எங்கேயா இருக்கான் அவன்?
இங்க பாரு, என்ன ஸ்டேஷனுக்கு கூட்டு போறேன்னு இங்க கூட்டு வந்திருக்க. அண்ணனுக்கு தெரிஞ்சு சங்க அறுத்துருவாரு உன்னை. உங்களுக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனை இல்ல. தேவையில்லாம மூக்கணும் அழைக்கிறீங்க, பாத்துக்கிடுங்க, பின்னா பிரச்சனை ஆயிடும். எம்பிட்ட காசு வாங்கிட்டு என் உசுரை எடுக்க போறேன். என் உசுரை என்ன? ஏய் ஏய் ஏய், என்ன சுட போறேன் என்ன?
உன்னை சுட போறேன்னு யாருல சொன்னது?
சேகரே.
சொல்லுங்கண்ணே.
நீ ஆசைப்பட்ட மாதிரி உன்னை தூத்துக்குடிக்கு மாத்த சொல்லிட்டு வந்திருக்கேன்.
அப்படியாண்ணே? ரொம்ப சந்தோஷண்ணே, ரொம்ப சந்தோஷண்ணே.
ஆர்டர் கைக்கு வந்தவன வாங்கிட்டு வந்து சேரு.
ஓகேண்ணே, ஓகே, சரிண்ணே.